ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு விசேடம் நடக்குது. ஆனால் அந்த விசேடத்துக்கு போயிட்டு வர நம்ம எல்லாரும், அதாவது விருந்தாளியாக போயிட்டு வர நம்ம எல்லாரும் யார்? Passing clouds. அந்த விருந்தை நடத்துகிறவங்க தான் பர்மனெண்ட் பீப்புள் இல்லையா? ஆதி முதல் அந்தம் வரை ஆகிற எல்லா செலவும் அவங்க தலையில் தான் இல்லையா? போயிட்டு வர நம்மெல்லாம் எத்தனையோ கமெண்ட் அடிப்போம், அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி. 4-5 பந்திக்கு உட்காரவங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்கும். கடைசியாக பந்தியில் உட்காரவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது, வெறும் சோறு மட்டும்தான் கிடைக்கும். பெருந்தன்மையாக இருக்கிறவங்களா இருந்தால் அதை கமெண்ட் விட மாட்டாங்க, பேசாமல் அந்த வெறும் சோறையும் சாப்பிட்டுட்டு எழுந்திரிச்சிடுவாங்க. அப்படி கமெண்ட் விட்டாலும் அந்த விருந்து வைத்தவர்கள் அதை பற்றி கவலையப்படக்கூடாது. ஏன்னா முன்ன சொன்ன மாதிரி அவங்க எல்லோரும் பாசிங் க்ளவுட்ஸ் தான். அவங்க நம்மளை விமர்சிக்கிறதுனால நம்மளுக்கு எதுவும் குறைந்து விட போவதில்லை. அந்த செலவெல்லாம் நம்ம எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு நிறைய செலவு பண்ணி கடனை உடனே வாங்கி கடைசியில் அந்த கடனை கட்ட போகிறது யார்? அந்த விருந்து வைக்கிறவங்க தான் இல்லையா? அதனால் எதுக்கும் கவலைப்படாமல் அந்த விசேடம் நல்ல முறையில் கழியணும். அந்த விசேடத்துக்கு யார் முக்கியமானவங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. பொண்ணுனுடைய அப்பா அம்மா, பையனுடைய அப்பா அம்மா, அவ்வளோ பேர் தானே தவிர மற்றவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் என்ன விமர்சனம் செஞ்சாலும் அதையெல்லாம் இந்த காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுடணும். நான் ஒரு 3 பொம்மை கதை சொல்லட்டுமா? இந்த கதை வந்து ஆரவல்லிங்கிற படம். இது வந்து 1950களில் வெளிவந்த படம். காமெடி நடிகை அங்கமுத்துவும் காக்கா ராதாகிருஷ்ணனும் இருவரும் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு அங்கமுத்து வந்து ஒரு போட்டி வைப்பாங்க. 3 பொம்மையை வச்சு இந்த பொம்மையில் எந்த பொம்மை சிறந்த பொம்மை, கரெக்டான பொம்மைன்னு நீ கண்டுபிடிக்கிறியோ அப்போ தான் நீ புத்திசாலி அப்படின்னு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த நடிகை. அப்போது ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணுவார்? ஒரு குச்சி எடுத்து, அதில் வந்து அவரோட பேர் ஆராய்ச்சி, ஒரு குச்சியை எடுத்து அந்த பொம்மையினுடைய காது வழியாக விடுவார். அந்த குச்சி இன்னொரு காது வழியாக வந்துடும். அப்போ சொல்லுவார், ஆஹா இந்த பொம்மை ஒத்து வராது, ஏன்னா இது சொல்கிற விஷயங்களை ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே போல் அடுத்த பொம்மையினுடைய காதுலையும் விடுவார். இடது காதில் விட்டு வாய் வழியாக வரும் அந்த குச்சி. அதுக்கு அவர் சொல்லுவார், ஐயோ இந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்பவே சமுதாயத்துக்கு மோசமானவங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கி வாய் வழியாக அடுத்தவங்கக்கிட்ட இருக்கிறது இல்லைன்னு சொல்லி இல்லாதது இருக்குன்னு சொல்லி பரப்புகிறவங்க, அதனால் இவங்க ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பொம்மையினுடைய காது வழியாக விட்டதும் அந்த குச்சி எது வழியாகவும் வராது. அப்போது சொல்வதை மனதில் வாங்கி வைத்துப்பாங்க. இந்த பொம்மை போல இருக்கும் மனிதர்களை மட்டுமே நம்ம பெருந்தன்மையானவர்கள்னு எடுத்துக்கணும்னு சொல்லி சொல்லுவார். அதனால் முதல் 2 பொம்மையை போல் இருக்கிறவங்கள நம்ம கண்டுக்கவே கூடாது, கேர் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட உறவும் வச்சுக்கக்கூடாது. மூன்றாவது பொம்மை போல் பெருந்தன்மையாக இருந்தாங்களே அவங்கக்கிட்ட மட்டும்தான் நம்ம உறவும் வச்சுக்கணும், நட்பும் வச்சுக்கணும்.